சார் பார்த்தீங்கன்னா Ettimadai ஜங்ஷனுக்கே கூட்டு வந்துட்டீங்க சார்.
<laughs> Correct sir. நம்ம Ettimadai ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே பேக் சைடில் தான் நம்முடைய மலை அடிவாரத்தில் நம்முடைய ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க.
ஓகே, சூப்பர் சார். பிரம்மாண்டமாக மலை தெரியுதுங்க. அது கீழே தான் நம்முடைய ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்கோம்.
அடிவாரத்துலேயே நம்முடைய ப்ராஜெக்ட்டுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கேரளா போகிற எல்லா ட்ரெயினுமே வந்து பார்த்தீங்கன்னா, Ettimadai வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அது போகுது.
Okay okay sir,
அதனால நீங்கள் கேரளாவிலேருந்து வர்றீங்க அப்படின்னா Ettimadai வந்து எட்டிமடையிலேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
super
Amrita institute ஒட்டியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்குறோம்.
super sir. கேரளாலேருந்து வர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைட் விசிட் பண்ணணும்னா அழகாக இந்த ஜங்ஷனுக்கு வந்து கூட வந்துக்கலாம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. இங்கே வந்துட்டா கூட நம்ம வந்துட்டு கேப் வேணுனாலும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை இங்கேருந்து வாக்கபிள் தான்.
ஓகே சார், Ettimadai ஜங்ஷன்லேருந்து வாக்கபிள் தான்.
உங்களுக்கு வாக்கபிள் தான்.
சூப்பர்.
அதே மாதிரி நீங்கள் Coimbatore பாலக்காடு ரோடு சொன்னோம் இல்லைங்களா, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Ettimadai பிரிவு அங்கேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஆமாங்க, சூப்பர்
நீங்கள் ட்ரைவ் பண்ணிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள நம்முடைய ப்ராஜெக்ட் வந்து பாலக்காடு ரோட்லேருந்து நீங்கள் வந்து வந்துடலாங்க.
சூப்பர். அருமையான லொக்கேஷன். இங்கேருந்து அழகாக வியூ தெரியுது.
<laughs> கரெக்டுங்க. நல்ல ப்ராஜெக்ட்டுங்க சார். அதான் விசிட் பண்ணி பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். விசிட் பண்ணி பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடைக்குங்க உங்களுக்கு.
Okay
இந்த மாதிரி Project வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின்ஸில் எங்கே வேணால் கிடைக்குங்க.
super.
ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேச்சுரலான ஏரு, நல்ல பொல்யூஷன் இல்லாதது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காமான பிளேஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸோட இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்துட்டு சிட்டிக்குள்ளே இருந்து எல்லா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின், அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ஸ் கனெக்டிவிட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராஜெக்ட் கிடைக்காதுங்க.
Okay okay சூப்பர், அருமையான ப்ராஜெக்ட்.
கண்டிப்பாங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா Coimbatore லங்க Ettimadaiயில் அமைஞ்சக்கூடிய ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க. சும்மா பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா மிஸ்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ மலை அடிவாரத்தில் சூப்பராக அமைச்சிருக்காங்க. பாருங்க, கஸ்டமர்லாம் வந்து பார்த்துருக்காங்க. இப்படி ஒரு அருமையான ஒரு லேஅவுட் தான் நம்ம வந்துருக்காங்க. ஃபார்ம் லேண்ட் நீங்கள் கேட்டுருக்கீங்களா, அதுவும் Coimbatore இல் ஒரு குளுமையான பிளேஸில் இந்த மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. ஸோ இந்த லோ பட்ஜெட்டில் இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, என்னென்ன AMENITIES இருக்குது, எப்படி ஃபீச்சர்ஸ் இருக்குது எல்லாமே பார்த்தலாம் மக்களே. வாங்க டேட்டா வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello sir.
Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பராக இருக்குங்க சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டியோட ப்ராஜெக்ட் நிறைய பண்ணியிருக்கிறாங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
கரெக்டுங்க.
இந்த ப்ராஜெக்ட் வந்து சார் உள்ளே வரும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க சார். பின்னாடி பார்த்தீங்கன்னா மலையடி வாரத்தில் மிஸ்டெல்லாம் போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டில் பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்கீங்க. இந்த ஃபார்ம் லேண்டை பற்றி பார்க்க வந்துருக்காங்க.
கரெக்டுங்க.
ஸோ அதை பார்க்க முன்னாடி உங்கள் பேர் சொல்லி அறிமுகப்படுத்தி கம்பெனி பற்றி அப்படி சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க. என்னோட பேர் ரவிச்சந்திரன். நம்ம வந்து Coimbatore இல் metro city developers and constructions அப்படிங்கிற பேரில் மோர் தென் ஒரு 45+ ப்ராஜெக்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore இல் பண்ணிகிட்ருக்கோங்க. DTCP site, farm land, resorts plots, அது போக கன்ஸ்ட்ரக்ஷன், அப்பார்ட்மெண்ட்ஸ் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோங்க. அந்த வகையில் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore பாலக்காடு ரோட்டில் Ettimadaiங்க. Ettimadai வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல் நோன் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா அமிர்தா இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அது இல்லாமல் Ettimadai ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு அந்த பக்கம் ஒரு 500 மீட்டர் தான்.
Okay sir.
Okay, நம்மளுடைய ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore இல், Coimbatore to Palakkad road, Palakkad ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா Ettimadaiங்க. நம்ம Project வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore பாலக்காடு ரோட்லேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் தான்.
Okay sir. Just 3 kilometres.
Just 3 kilometres, Hardly வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ் தான். நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கலாங்க.
Super sir.
உள்ளே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபெமிலியரான அமிர்தா டீம்டு யூனிவர்சிட்டிங்க.
நம்ம வரும்போது கேம்பஸ் தாண்டி தான் வந்தாங்க.
ஆமாம், அந்த கேம்பஸ்க்குள்ளே வந்து தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரணுங்க. அந்த கேம்பஸ் ஒட்டி அதை நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபென்சிங் பண்ணியிருக்கிறது அமிர்தா இன்ஸ்டியூட்டோடதுங்க.
ஓகே சார். Okay sir.
அடுத்து நம்ம ப்ராஜெக்ட்டுங்க.
அது மாதிரி செக்யூராக செக் பண்ணி தான் விட்றாங்க இல்லைங்களா?
கரெக்டுங்க, ரொம்ப செக்யூர்டாக இருக்குது. நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ளஸ்ஸுங்க.
ப்ளஸ் பாயிண்ட். ஆமாங்க.
நம்ம ப்ளஸ் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே
ஃபார்ம் லேண்டை நம்ம வந்து 21 சென்ட் 21 சென்ட்டை நம்ம வந்து கொடுக்குறோங்க.
Okay sir.
ஆனால் டிடிசிபிக்கு நிகரான டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு இதை கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுக்குறோங்க.
அதான் சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு போகிற மாதிரி வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து ப்ரீ லான்ச் நடந்துருக்கு இல்லைங்களா?
ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. கரெக்டுங்க. எல்லா ப்ராஜெக்ட்டும் போல தான் சார். நம்ம வந்துட்டு நம்ம ஒர்க் நடக்கும் பொழுதே உங்கள் வியூவர்ஸ் நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம் இல்லைங்களா?
Okay sir. Okay sir.
அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டுமே வந்துட்டு இது வந்து ஒர்க் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Sir project name சொல்லுங்கள் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டன் நல்லா மலைகள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மவுண்டன் வியூ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வச்சுருக்குறோங்க.
சூப்பர்.
நல்லா இருக்குங்க உங்களுக்கு. இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் லீட் பண்ணிகிட்ருக்குறோம்.
Okay sir.
நம்ம வந்துட்டு பெருசாக லீவ் எடுத்து நம்ம வந்து அவுட் ஸ்டேஷன் எங்காவது போய் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க.
ஒரு நம்மளுக்கு Coimbatore லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரீச் பண்ணுற டைமில் நல்ல ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க.
சூப்பர். கண்டிப்பாக ஃபார்ம் லேண்ட் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுக்கு மேலே ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான மவுண்டன் வீலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள் மிஸ்டெல்லாம் போயிட்டுருக்குங்க சார்.
கண்டிப்பாங்க. கரெக்டுங்க.
செம்மையான லொக்கேஷன் இருக்குங்க சார். நம்மளே வந்து வாங்கலாம் மாதிரி ஆசையாக இருக்குது, அந்தளவுக்கு இருக்குது.
<laughs> இல்லை, உள்ளே வந்தாவே அப்படித்தான் இருக்குங்க சார்.
அதான்.
இந்த ஃபீல் நம்ம நிறைய ஃபார்ம்லேண்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஃபார்ம்லேண்ட் இல்லாதது இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி லொக்கேஷனுங்க ஹைவேலேருந்து 3 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஓகே சார்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1000 வருஷம் 2000 வருஷம் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இப்படியாவது இருக்குங்க.
கண்டிப்பாக. அதான் மவுண்டன் வியூ.
கண்டிப்பாங்க.
ஓகே.
கேரளா கிளைமேட்டு ஊட்டி கிளைமேட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளவுட்ஸ் கிராஸ் ஆக நம்ம இப்போ ஆக்சுவலாக க்ளவுடுக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு இப்போ இருக்கோம்.
கண்டிப்பாக sir.
Clouds வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுங்க. அதே மாதிரி இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு இருக்குதுங்க.
Okay sir.
இந்த மலைக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கருமலை ஐயாசாமி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, தீத்தி பழையங்க.
Okay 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 sir.
இந்த மலைக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மகிரி அப்படின்னு சொல்லுவாங்க.
Brahmagiri.
பிரம்மகிரின்னு சொல்லுவாங்க.
Super.
நீங்கள் தூரத்துலேருந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் ஒரு யானை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துட்டு இருக்கிற அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா.
Okay sir. அந்த மாதிரி இருக்கும் Super.
அதனால் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌடாகவே நீங்கள் வந்துட்டு சொல்லலாங்க.
Okay sir.
நான் வந்துட்டு Coimbatore Ettimadai யில் அமிர்தா இன்ஸ்டியூட் பக்கத்தில் நான் வந்து ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன், ஒரு ஃபார்ம் லேண்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி நீங்கள் வந்துட்டு ப்ரௌடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்டாகவே இது வந்துட்டு இருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
Super sir. இப்போ பார்த்தீங்கன்னா மவுண்டைன் பக்கத்தில் இருக்கனால மக்களுக்கு வந்து செக்யூரிட்டியில் எந்த மாதிரி இருக்குன்னு கேள்வி வரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார்.
அது இப்போ AMENITIES எந்த மாதிரி சார் பண்ண போகிறோம்?
நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இது பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டனிங்லாம் எதுவும் இல்லைங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா நமக்கு இன்ஸ்டியூட்டும் பக்கத்தில் இவ்வளோ பெரிய கேம்பஸ் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதையும் தாண்டி நம்ம வந்து என்ன பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னா சேஃப்டிக்காக 3 லேயர் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோங்க.
Okay
அது போக என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஆர்ச்சு வித் செக்யூரிட்டி சிஸ்டத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துறோங்க.
super.
CCTV camera நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோம்.
Okay sir.
சைட்டுக்குள்ளே AMENITIES அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக தார் ரோடாகவே பண்ணி கொடுத்துட்றோங்க.
ஓகே, வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சுங்க.
தார் ரோடு, ஆமாம் ஆமாம், ஒர்க் நடந்துட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்க.
தார் ரோடு பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு போர் போட்டிருக்குதுங்க. போரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் நம்ம போட்டு பைப் லைன் கனெக்ஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் கண்டிப்பாங்க.
ஓகே சார். வாட்டர் தான் முக்கியமானது farm land. Okay
ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பிளான்டேஷன் நம்ம வந்து கஸ்டமருக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோங்க.
okay okay.
சரிங்களா? அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் எல்லாமே நம்ம வந்துட்டு பண்ணி கொடுத்துட்றோங்க.
Super sir. பார்த்தீங்கன்னா அழகான ரோடு போட போகிறோம். பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா 3 லேயரில் வந்து ஃபென்சிங்கு செக்யூரிட்டியாக இருக்கும்.
கரெக்டுங்க, கரெக்டுங்க,
அது மட்டும் இல்லாமல் ட்ரிப் இரிகேஷன் போர் போட்டு வாட்டர் சோர்ஸ் பக்காவாக பண்ண போகிறீங்க.
கரெக்டுங்க. அது இல்லாமல் CCTV camera நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றோங்க.
Super sir. CCTV கேமரா, மேனுவல் செக்யூரிட்டி வர போகிறாரு.
ஆமாம் கண்டிப்பாங்க.
ஓகே
அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவோட நேச்சுரல் பார்க் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே. வந்து ஒரு ஸ்பெண்ட் பண்ணாலும் இப்போ குழந்தை விளையாட மாதிரி park.
கண்டிப்பாங்க. நீங்கள் ஒரு நாள் வந்தீங்கன்னா இது வந்துட்டு பத்தாது. நான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா வந்து பார்த்தா நேச்சுரலான ஏரு, ஒரு Pollution இல்லாமல், இந்த நாய்ஸ் எதுவுமே இல்லாமல் பாருங்க, நல்லா அந்த பேர்ட் சவுண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காதுங்க.
Okay sir. சூப்பர்.
சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் இருக்கும்பொழுது குழந்தைகளோட நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் பிடிச்சிருக்கணும் இல்லைங்களா?
Okay sir.
அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோங்க.
Super sir. சரி.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு ஒரு செல்ஃபி பாயிண்ட்டுங்க, ஒரு வாட்ச் Tower மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அதுக்கு மேலே ஒரு செல்ஃபி பாயிண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வியூ பாயிண்ட்டாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir.
அது கொடுத்துட்றாங்க.
Okay sir.
அது இல்லாமல் இந்த சைட்டுக்குள்ளேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ ஹவுஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ஹவுஸை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க.
Super sir.
ஒரு ட்ரீ இருக்குது, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு.
ஓ, இப்போ மரத்து மேலே வீடு. Okay okay.
ஆமாம், அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோங்க. Customers வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோங்க.
Super sir. So
உங்களுக்கு ரெஸ்ட் ஹவுஸ் எந்த மாதிரி வேணுமோ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் உங்கள் engineers வச்சு.
okay
இல்லை நாங்கள் பண்ணி தரணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நம்ம வந்துட்டு உங்களுக்கு அது சூட்டபுளாக அது வந்து ஓகேன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துறோம்.
super. அருமையான லே அவுட்டுங்க சார். பார்த்தீங்கன்னா சுற்றி AMENITIES பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரீ ஹவுஸ் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபி பாயிண்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
கரெக்டுங்க, கரெக்டுங்க. வெறும் இடம் மட்டும் வேணுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி ரெஸ்ட் ஹவுஸோட வேணும்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே,
அதுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்டுங்க.
வேணால் அதுவும் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே சார். இந்த mountain view farm land வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனே பியூட்டிஃபுல் தாங்க. இது கூட வேறு நியர்பை என்ன சார் இருக்குது?
சார் இந்த ப்ராஜெக்ட் நம்ம முதலே சொன்ன மாதிரி ஹைவேலேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஓகேங்க.
வந்த உடனே அமிர்தா கேம்பஸ் ஒட்டியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோங்க.
ஓகே
Ettimadai ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ஸ் தான்.
ஓகே,
இந்த ஹில்லுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Ettimadai ரயில்வே ஸ்டேஷன் தாங்க.
ரயில்வே ஸ்டேஷன் தான்.
இப்போ ரயில் கிராஸ் ஆகிறதவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுங்க.
ஓகே, ஸோ ட்ரெயின்லேயே வந்துக்கலாம், பஸ்லேயே வந்துக்கலாம், கார்லேயே வந்துக்கலாம்.
ட்ரெயினில் வந்துக்கலாங்க.
ஓகே ஓகே, வர வழியில் பஸ் ஸ்டாப் இருந்தது.
கரெக்ட், எப்படி வேணால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்சஸாக இருக்குங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
Super sir. Okay sir, location சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கத்தில் இருக்குது, அமிர்தா கேம்பஸ்குள்ளேயே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சார் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் சார்?
Correct sir. இப்போ இது யாருக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா, அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் லீட் பண்ணுறேன், ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கிறேன், பிஸ்னஸ் மேனாக இருக்கிறேன், டாக்டர்ஸாக இருக்கேன்.
Okay okay,
ஒரு வீக்கெண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரீச் பண்ணுறதுல எனக்கு வந்து ரீச் பண்ணி நான் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக எனக்கு வந்து ஒரு லொக்கேஷன் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க.
சூப்பர்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேதிக் சென்டரோ, ஒரு யோகா சென்ட்ரு, ஒரு மெடிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் ஹீலிங் சென்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூட்டபுளாகவே இருக்குங்க.
Okay, ஆ ஸ்டார்ட் பண்ணலாம். Super sir. ஒரு 21 சென்ட் வாங்கினா கூட அழகாக ஹீலிங் சென்டர் அமைச்சிடலாம்.
கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்புவாங்க. இங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா மைண்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷனாக இருக்குங்க. நீங்கள் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்துட்டு சொல்கிறோம் உங்கள் வியூவர்ஸுக்கு.
கண்டிப்பாக சார்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஓகே,
நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்குங்க, நம்ம என்ன மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணி 2,90,000 நம்ம வந்து ஒரு சென்ட்டுக்கு நம்ம வந்து ரேட் கோட் பண்ணியிருக்கிறோங்க.
ரொம்ப கம்மியாக இருக்குங்க சார்.
ரொம்ப கம்மி.
ஓகே,
அதுலேயும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அந்த ப்ரீ லான்ச்சிங்கில் உங்கள் வியூவர்ஸ்க்கு எப்போ போல் நம்ம வந்து கம்மியாக கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2,49,000 நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க.
கண்டிப்பாக. Super sir.
சென்ட்டுக்கு 50,000 நம்ம வந்து இப்போவே நம்ம வந்து கம்மி பண்ணி தான் கொடுக்குறோங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணிக்கோங்க ப்ரீ லான்ச்சிங் ஆஃபரில்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதனால் இப்போ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பிளாட்டாக நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்க முடியுங்க.
Okay okay,
ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சென்ட்டுக்கு 50,000 அப்படின்னா 20 சென்ட் எடுத்தால் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா பெனிஃபிட்டுங்க உங்களுக்கு.
super sir. ஃபியூச்சரில் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த மாதிரி சார் இருக்கும்?
இப்போவே சார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம டெவலப்மெண்ட் முடிச்ச உடனே நம்ம 2.90 நம்ம வந்துட்டு பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம், இப்போ பண்ணாலே
அப்படிங்கும்போது இப்போயே 10 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டுக்கு சேவிங்ஸ் தான்.
ப்ராஃபிட் தான். Okay,
நீங்கள் ஒரு 3 months 6 months கழிச்சு நீங்கள் வந்து செல் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ப்ராஃபிட்டாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க.
super sir. Investment purpose best ஒரு ஆப்ஷனுங்க. அது இப்போ பண்ணாங்கன்னா இமீடியட் பெனிஃபிட் 10 லட்ச ரூபா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. நீங்கள் வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து இந்த பிளாட்டை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி லொக்கேஷன் கிடைக்காதுங்க.
கண்டிப்பாக.
நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி என்ன 1000 2000 வருஷம் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய இந்த நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாறாதுங்க.
Super sir.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுக்கணும் அப்படின்னு தான் நீங்களே வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க.
ஆமாம்,
இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 months 1 year கழிச்சு நீங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ரீசேல் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரீசேலுக்கு நாங்களே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
Super sir. இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க சார். இப்போ லீகல் மட்டும் கேட்பாங்களா? லீகல் எந்த மாதிரி சார் இருக்கும்?
கண்டிப்பாக லீகல் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா ப்ராஜெக்ட்டுமேங்க லீகலை பொறுத்த வரைக்கும் 100% வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க.
ஓகே ஓகே,
நாங்களே வந்துட்டு லீகல் எல்லாமே நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் லீகல் புக்கே நம்ம வந்து கொடுத்துட்றோங்க.
கொடுத்துடலாம். ஓகே
நீங்கள் உங்கள் லாயர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வாங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து ஓப்பனாகவே கொடுத்துட்றோங்க. லீகலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ஓகே சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வீடியோ பார்த்துட்டுங்க இந்த மவுண்டன் வந்து இப்போ விசிட் பண்ண நினச்சாங்கன்னா என்ன சார் எப்படி பண்ணலாங்க?
கண்டிப்பாக சார். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவும் வந்து இங்கேருந்து ஜஸ்ட் என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் வந்துட்டு கேரளா பீப்புள் இதை வந்துட்டு விரும்புவாங்க. Coimbatore லேருந்து வரும்பொழுது ஒரு ஹாஃப் அன் ஹவரும் கூட ஆகாதுங்க. இந்த மரப்பாலம் பிரிட்ஜ் ஒர்க் முடிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு வந்து டிராஃபிக் ஃப்ரீயாக இருக்குங்க.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் ப்ராஜெக்ட்டுக்கே வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி கேரளாவிலேருந்து வர்றது அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வாளையார் வேலந்தாவளத்துலேருந்து நீங்கள் வரும்போது Ettimadai பிரிவுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடலாங்க.
ஸோ கேரளாவுக்கு பக்கம், Coimbatore க்கு பக்கம்.
Coimbatore க்கும் பக்கமாக இருக்குங்க. இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைட் விசிட் பண்ணி பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டோர் ஸ்டெப் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
Super sir.
சரிங்களா? ஃப்ரீ கேப் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஃபேமிலியோட விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே.
எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வந்ததுக்காக நீங்கள் வந்துட்டு வாங்கி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கட்டாயம் நம்ம வந்து பண்ண மாட்டோங்க.
ஒரு ஃபீல் குட்டாக ஒரு டூர் மாதிரி ட்ரிப் மாதிரி கூட வந்துட்டு போகலாம் இல்லைங்களா?
<laughs> ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப ஜென்டிலான அப்ரோச் தான் இருக்குங்க.
வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம்.
ஏன்னா நம்மகிட்ட வந்துட்டு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்த ஒரு ப்ராஜெக்ட் இல்லைங்க, நிறைய ப்ராஜெக்ட் நம்ம அறிமுகப்படுத்திட்டே இருக்கோம்.
Okay okay sir. Okay
Coimbatore ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்ட லொக்கேஷனில் விருப்பப்பட்ட பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது எல்லா பக்கமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
okay. So நம்மகிட்ட நிறைய ஃபார்ம் லேண்டு இருக்குது, டிடிசிபி இருக்குது.
கரெக்டுங்க. அதனால் நீங்கள் ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எந்த இடத்துலையும் முகம் சொல்லிக்காமல் ஜென்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களை அப்ரோச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ப்ராஜெக்ட் சூட்டபுளாக இருக்கோ அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க.
ஓகே,
இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க.
கண்டிப்பாக சார்,
அதுக்கு வேண்டி நீங்கள் வந்து ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள் ஃபேமிலியோட.
கண்டிப்பாக சார். ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரிங்க மவுண்டன் வியூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. பின்னாடி நீங்கள் மவுண்டன் வியூ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மவுண்டன் வியூ ஃபார்ம் லேண்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே ஊற்று நம்பர் கால் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அமிர்தா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்குள்ளே தான் நீங்கள் வந்து தான் இங்கே வரணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே பக்கமாக இருக்குது. ஸோ Coimbatore Ettimadai யில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மவுண்டன் வியூ ஃபார்ம் லேண்ட் நீங்கள் வரணும்னு வச்சுன்னா டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். விசிட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களே பக்கா பண்ணிக்குவாங்க. லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா பண்ணிக்குவாங்க. 21 சென்ட் 21 சென்ட் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்சியலாக லான்ச்சிங் அப்புறம் வந்து 50,000 ரூபா கம்மி பண்ணுறாங்க ஒரு சென்ட்டுக்குங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபருங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வந்து சரிங்க. ஃபியூச்சரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பர்பஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சார் பிஸ்னஸ் பர்பஸ் இருந்தாங்க அப்படின்னா நேச்சுரோபதியாக வந்து ஹீலிங் சென்டர் போகிற வந்து ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த மவுண்டன் வியூவில் உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி புக் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்லா சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.